உயர்தலமாம் உன்னத தலமாம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான உலகில் எங்கும் காணாத ஈரேழு 14 லோகங்களையும் கட்டி ஆளுகின்ற யுகங்கள் தாண்டி யுக மாற்றத்தை செய்ய திருமுருகன் பிரபஞ்ச மன்னனாக அறுபடை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து ஒருபடை மருதமலையையும் இணைத்து உத்தமமாக ஒரே படையாக அமர்ந்த வந்து சென்ற நிலைகள் மாறி சென்று வருகின்ற நிலையிலே அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி கலியுகத்தை மாற்ற அமர்ந்த அற்புதமான தலத்திலே இருந்து கைலாயத்தை இடம் பெயர்த்து அமர வைத்து கைலாய திருப்பணியை செய்கின்ற சிவம் அமர்ந்த சிவசபையிலே இருந்து யாருக்கும் கிட்டிடாத கிடைத்திடாத அருள் புதையலாக இறைவனை கூப்பிட்டு நேருக்கு நேராக அமர வைத்து ஆசி கேட்கின்ற அற்புதமான இறை நூல் பெற்ற அந்நூலுக்கு பரந்தாமன் 10 அவதார நிலைகளையும் காவலாக தாரை வார்த்து அருளிய அற்புதமான பார்க்கடல் நிலை கொண்ட அத்தகைய திவ்ய பிரபஞ்ச திவ்ய தேசமாக திகழுகின்ற ஏகாதசி நன்னாளில் நாராயண பெருமான் வந்து நல்ல ஆசி கூறுகின்ற நற்தலத்திலிருந்து பொற்தளத்திலிருந்து பொன்னம்பல உயர்தளத்திலே இருந்து நம்புகின்ற நாடுகின்ற நம்பி நிற்கின்ற சீடர்கள் யாவரும் இல்லங்களும் சூழ்ந்து அவ் இல்லத்தை இறை சபையாக மாற்றி அமைக்கின்ற வல்லமை பெற்ற ஓர் சபையிலே இருந்து பால முப்பெரும் தேவிகளும் ஒன்றாய் அவதரித்த பால திரிபுர சுந்தரி வந்து வணங்கி நிற்கின்ற இல்லங்கள் தோறும் சென்று மழலைகளுக்குள்ளிருந்து அற்புதமாக மழலை மொழி பேசுகின்ற நல் மங்கள வளம் வளம் நலம் அருளுகின்ற அற்புதமான அஷ்டலட்சுமிகளை கூட்டு அமர வைக்கின்ற அற்புதமான அருளாசி செய்கின்ற அற்புதமான பெருந்தளத்திலே இருந்து 11,000 யுகமாக தவமாக சிவமாக சிவத்திற்குள் தவமாக தவத்திற்குள் சிவமாக ஆற்றல் எதுவென்று அத்துணை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாக உயர் ஆற்றலாக சிவமா மகாவிஷ்ணுமா நாராயணனா 10 அவதார நிலைகளா திருமுருகனா அகத்தியனா என்கின்ற இனம் புரியாத ஆற்றல்களையெல்லாம் ஒரே ஆற்றலாக ஒருங்கிணைத்து சிவமகா வாலை சித்தன் என்கின்ற சீர்மிகும் ஆற்றலை அகத்தியன் உள் அமர்த்தி அற்புதமாக நிகழ்த்தியை அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த திருமுருக பேரானந்த பரமானந்த பரமனே அமர்ந்து நிகழ்த்திய உரையாக உரை கண்டு உறைந்திருக்கின்ற அத்தகைய பெருமகா கூட்டங்கள் யாவும் வியந்தி நிற்கின்றது என்பதை யாவரும் இங்கு இயல்பில் அமர்ந்த மாந்தர்கள் உணர்ந்து ஈரேழு 14 லோகங்களும் கூடி நிற்கின்றது இச்சச்சங்க நிகழ்வினை கண்டு கொண்டு என்பதை கண்டு அகத்தியன் உணவருந்த அண்ட சராசரமே வந்து உணவருந்தும் அற்புத நிகழ்வு எங்கும் காணா நிகழ்வாக எல்லோகத்திலும் நடைபெறாத நிகழ்வாக இன்று இத்தகைய நல் சபையை நாடி வந்த இல் சபையில் நடைபெறுகின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்வானவனே, உன்னத ஆனவனே, உத்தம ஆனவனே, பிரபஞ்சமாய் ஆனவனே, அணுவும் நீயே, அண்டமும் நீயே, அகத்தியமும் நீயே, ஜெகத்தியமும் நீயே, ஜெகப்பிரமாண்டமும் நீயே, ஜெகதீசனும் நீயே என உனை திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து அகத்தியத்துக்குள் அத்துணை ஆற்றலும் சூழ்ந்து வர ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக என்கின்ற உன்னத நாமம் ஈரேழு 14 லோகமும் இயல்பு கொடிமர பதாகையின் மூலமாக எதிரொலித்து நிற்க, இங்கிருந்து அங்கிருந்து கணங்கெல்லாம் சூழ்ந்து நிற்க அகத்தியத்தை உணவருந்து அழைக்கும் அற்புதமான அருள் நிகழ்வு, சிவ நிகழ்வு, சிவமே வந்து அமர்ந்தும் உணவருந்தும் நிகழ்வாக ஊடு ஊடாக இடை இடையாக இடை புகுந்து அத்துணை கணங்களும் உணவருந்தும் நிகழும் நடைபெறுகின்ற அற்புதமான நிகழ்வினை காண்போர் யாவரும் சீடர்கள் யாவரும் சூட்சமத்திலே மூடா காட்சியாக காண்கின்றார்கள். இயல்பு காட்சியிலும் மாந்தர்கள் குழுமி இருக்கின்ற மாந்தர்கள் காண்பார்கள் என்கின்ற அற்புதமான நிலைதனை உணர்த்தி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரமாண்ட மகா பேராற்றலை அண்டமும் அணுவும் ஆனவனாய் அற்புதமாய் இருக்கின்ற அவனை வருக வருக, சிவனை வருக, எம் ஆசானை வருக, ஓம் அகதீஷாய நமக என மங்களநாத ஒளி வெள்ளம் பிறக்க அகத்தியத்தை வரவேற்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக.
அருள் திருமுருகப் பெருமான் பிரபஞ்ச நாயகனாய் முடிசூட்டி அமர்ந்த அற்புத பிரபஞ்ச மகாசபை தலமதில் தன் நெற்றி புற்றில் தூக்கி வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான கன்னிமூல ஆனைமுகன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு நடந்தேறிய சற்சங்க நிகழ்வுதனிலே ஆற்றலது மிதந்து வர ஆற்றலின் நடுநாயகமாய் அதன் காரண காரிய தரிசியாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசிதனை நல்கி மகிழ்ந்து அவன் சீடராய் அருள் வழி வந்து ஆற்றல் வழி வந்து பிரபஞ்ச மகாசபை வழிவந்து தன் குலதெய்வ நிலையையும் தன் இல்லமதிலிருந்து வருகின்ற ஆற்றலின் மூலம் பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றல் இல்லமதிலிருந்து புறப்படுகின்ற பொழுது சபை நாடி வந்து சபைக்கு அத்துணை சரணாகதி நிலையை தாரை வார்த்து சற்சங்க நிகழ்வுதனை ஏற்று நடத்துகின்ற அத்தகைய குணவதி சீடர்கள் தம்பதியர் மழலையர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி நல்கி சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் எம் சீடர்கள் என்ற ஆனந்த நிலையிலிருந்து அகத்தியன் நல்லாசிகளை யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து பல்வேறு ஈரேழு 14 லோகங்களின் கணங்கள் வந்து பசியாறுகின்ற இத்தகைய வேளைதனிலே அகத்தியன் உணவருந்துகின்ற அகமதில் அத்துணை கணங்களும் சிவமகா வாலை சித்த நிலையில் வந்து உணவருந்துகின்றது என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு எழுகின்றோம் உணவருந்த சீடனே.
ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக. அகதீசாய நமோ நமக.
தாயார் வந்து உடன் அமர்ந்திருக்கின்றார்கள். உன் உருவத்திலும் தேவி பார்வதி உமது இல்லத்தால் நாயன்மார்களெல்லாம் எங்களுடைய சபையின் எம் சபையினுடைய சீடர்கள் திருவுருவங்களில் அமர்ந்திருந்தார்கள். உணவருந்த ஆற்றலாக. நெல்லையப்பன் நந்தியும் வருகின்றதப்பா, இவனோடு அமர்கின்றது, வருந்துகின்றது.
அடைந்த இல்லமதில் அரசாளும் இல்சபை நாயகி நாயகன் மழலையர்கள் யாவரையும் தொடர்ந்து தொடர்ச்சியாக வலம் வருகின்ற அத்துணை தொடர்பாளர்களுக்கும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவர்கள் சரணாகதி நிலைக்குள் இருந்து ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அகத்தியனுக்கு ஆற்றல் அருள் பிரவாகம் எடுத்து உணவருந்துகின்ற இந்நிலையில் அமர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்திற்கு உணவளிக்கும் சிவத்தின் திருவடிக்கு சமர்ப்பித்து அகத்தியன் தூங்குகின்றோம். அருள் நிகழ்வார்.
ஓம் அகத்தீசாய
பொறுங்களடா தருகின்றோம் பணங்களை. அவசரம் இணைத்துக் கொள்கின்றோம் அகத்தியன். இரு கொடிமரமும் நற்கொடி மரமும் இயல்பு கொடிமரமும் திருவாயிலில் இருக்கின்ற தண்டங்களாக விளங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நமக.
சாம்பார் சாம்பார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தோடு தேவி பார்வதியோடு என் சீடர்கள் நாயன்மார்களோடு உணவருந்துவதில் அகமகிழ்ந்து அறைகின்றோம் யாம். இச்சச்சங்க நிகழ்வோடு நமக்கிருந்த தடை அகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார். பணிகள் தொடங்கி நடைபெறுகின்றதா சீடனே?
அகத்தியன் அமர்வதற்கு ஒரு தலம், அகத்தியனோடு சீடர்கள் உணவருந்த ஒரு நிலை இருந்தால் போதும், அகத்தியன் சச்சங்க நிகழ்வில் வந்து அமர்வோம் என்றுரைத்து அற்புதமாக அச்சீடர் நிலைக்கும் ஆசி வழங்கி சச்சங்க நிகழ்வு வெற்றிகரமாக நடந்தேற அகத்தியன் ஆசி வழங்கி. சீடர்களே, ஒரு நொடி கண்மூடி உணவருந்துவது யார் என்று பாருங்கள் பார்க்கலாம். ஒரு நொடி
சீடர்கள் ஃபுல்லாக கண்ணை மூடி பாருங்க, என்ன காட்சி தெரியுதுன்னு பாருங்க.
காட்சி தெரிந்தாலும் உரையுங்கள். எவரும் என் மைத்துனனை காணவில்லையோ?
கிரீடம் தெரிஞ்சது சாமி.
என் மைத்துனனை காணவில்லையோ?
பெருமாள் வருமானீங்களா? பெருமாள் வந்து சாப்பிட்டாரு.
கிரீடம் தெரிஞ்சது சாமி. பெருமாள் சொல்ற மாதிரி தான் இருந்தது. கிரீடம் தெரிஞ்சது.
அந்த காட்சி எதுவும் பொய்யல்ல, அவனுக்குள் அத்துணை ஆற்றலும் அமைந்திருக்கின்றன.
பெருமாள் வருமானீங்களா? அவர் வந்து சாப்பிட்டாரு.
அவர்தானே சபையினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட 10 அவதாரங்களை சுழல் முறையில் சுற்று சூழல் முறையில் அமர்ந்து தவம் காண வைத்திருப்பு பாதுகாக்கின்றான் நூல் தாங்கும் சீடர்கள் என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம்.
கேட்காத ஒரு செய்தார்.
அம்மா எடுத்துக்கோங்க, அம்மா கையில
சரீரத்துக்கும் இறங்கி
மிளகு மிளகு.
2 2 8 8 நபர்கள் இன்னொரு செவ்வாய்.
செவ்வாழை பழம் இல்லையா?
அது எம் ஐயனுக்கு. சற்சங்க நிகழ்வின் மூலமாக வருகின்ற இடர் இன்னல்களை தீர்ப்பதற்கு இருதண்டம் அமர்ந்த தலமதில், இருதண்டம் வாயில் காவலாக அமர்ந்த தலமதில் சூட்சமமாய் கொடிமரம் ஒன்று நிற்கும் என்று அகத்தியன் ஆசிரியர். அக்கொடிமரத்திற்கு காவலாக அங்கு அமர்ந்திருந்த கணங்கள் உடன் அமர்ந்திருக்கின்றது என்று ஆசிரியர். அக்கொடிமரத்தின் கணங்கள் செல்கின்ற காரியங்கள் தடை நிகழ்வுகளை நீக்க ஆசி வழங்குகின்றது என்று வாங்கி. அவ்வாறு தடை நிலைகள் நீங்குவதற்குரிய ஆசிகளை இல்லத்தரசியின் மூலமாக அவளோடு அவள் பணி அவள் நிலைக்குள் இருக்கும் சரணாகதியை உணர்கின்ற சீடர்களாக வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கும். இறைகணங்கள் உணவருந்துகின்ற தலமதிலிருந்து ஆற்றலாக அகத்தியன் வழங்குகின்ற இந்நிலையில் நவபாஷான நிலைகளும் கலந்துள்ளது என்று ஆசி வழங்குகிறது. அற்புதங்கள் நிறைவேறுகின்ற சபைதனிலே ஆற்றலாக சற்சங்க நிகழ்வில் கலந்து நல்வினா தொடுத்து அதற்குரிய விளக்க நிலைகள் பெற்று திருமுருகப் பெருமானுடைய அற்புத வேலினுடைய ஆற்றல் உள்ளூர வளர்ந்து நிற்க ஆசி வழங்கும் வள்ளிமலை. அருட்பெருமகா நிலையாய் தடைநிலைகள் நீங்கி நல் நல் நிம்மதி மதிப்பில் பெற அகத்தியன் ஆசி வழங்குகிறார். நற்பெருமகா ஆற்றல் உடன் வளம் வர வணங்கும் நிலை கொண்ட இஷ்ட தெய்வங்களெல்லாம் சபையிலிருந்து அருள்பாலிக்கின்ற அற்புத நிலைகளாய் வலம் வருகின்ற பொழுது சபை நாடி ஒரு முறை புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண வர அகத்தியன் ஆசி வழங்கும். கிளைச்சபை தலைமை நிலை உயர் முதல் கிளைச்சபையின் சீடர்கள். முதல் இல்சபை சற்சங்க நிகழ்வு கண்டு ஆற்றலாக அச்சற்சங்க நிகழ்விலிருந்து கிளை சபைக்கு அங்கீகாரம் கிடைத்த அற்புதமான பெண் சீடருக்கு அகத்தியன் ஆசி.
தொடர்ச்சியாக சற்சங்க நிகழ்வுகளை இதே அகத்தியனுடைய ஆணைப்படி சிவமகா வாலை சித்தனுடைய அருள் கட்டளையின்படி நிறைவேற்றி வருகின்ற அற்புதமான முதன்மை சீடர்களுக்கு சரணாகதி என்னும் நிலைக்கு, அத்தத்துவ நிலைக்கு உதாரணமாய் திகழும் எம் முதல் கிளை சபை கண்ட சீடர்களே வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் உள்ளுக்குள் ஞான ஜோதி எழ, அஞ்ஞான ஜோதி எங்கிருந்து எழுகின்றது என்கின்ற உண்மை தத்துவத்தை உணர்ந்து அஜோதியினுடைய முழுவடிவமாய் சிவமகா வாலை சித்தனை ஏற்று நடக்கின்ற சரணாகதிக்கு அகத்தியன் ஆசி வழங்கும். அற்புதமாய் கணங்களுக்கு பகிர்ந்தளித்த சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி சிவத்தை சிவமகா வாலை சித்தனாய் வணங்கி வருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் இத்தகைய உணவருந்திய நிலைகளில் வந்த கணங்களின் சார்பாக ஆசி வழங்கி எழுகின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமோ நம.
ஆற்றல் கொண்ட நூலாக வலம் வந்து இல்லமதில் அமர்ந்திருக்கும் அச்சீடன் நல்நிலையாய் வலம் வர உம்முடைய தடைநிலை நீங்கி அவன் கேட்ட சுதந்திர நிலை பெற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமோ.